இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மக்கள் அதிகம் சென்ற சுற்றுலா தலங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டில் மக்கள் அதிகம் சென்ற சுற்றுலா தலங்கள் அப்படின்ற பட்டியலை நேட்டிவ் பிளான்ட் அப்படின்ற தளம் வந்து வெளியிட்டிருக்கு. அந்த தளம் வெளியிட்ட தகவலின்படி பாரம்பரியமும் கலாச்சாரமும் நிறைந்த மகாபலிபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் சுற்றுலா அப்படின்னு எடுத்துக்கிட்ட உடனே எல்லாருமே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் தான். அதே மாதிரி தாங்க அந்த நேட்டிவ் பிளான்ட் தளம் வெளியிட்ட அந்த ஒரு லிஸ்ட்லேயும் மகாபலிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. சரி, அப்போ இரண்டாவது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா ஊட்டி இரண்டாவது இடத்துல இருக்குது, கொடைக்கானல் மூன்றாவது இடத்துலையும், ஏற்காடு, சென்னை, மதுரை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி இந்த இடங்கள்லாம் அடுத்தடுத்த இடங்களே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. இந்த இடங்கள்லாம் ரொம்ப முக்கியமான இடங்கள். ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இடம் ஏற்காடு. அதுக்கப்புறமா சென்னை, மதுரை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக போகக்கூடிய இடங்கள். இப்போது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது போய் பார்க்குறதுக்கு. இப்போது மதுரை அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தஞ்சாவூர் தஞ்சை பெரிய கோவில், கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை, வினய விவேகானந்தர் மண்டபம், அப்புறம் கோவில்கள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரத்தில் சூரியன் மறையிறது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. வெளிநாடுகளில் இருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் இந்தியாவுக்கு இங்கே வந்து பார்க்குறது இருக்குது. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மக்கள் அதிகம் சென்ற சுற்றுலா தலங்கள் அப்படின்னா எது எதுனா முதல்ல மகாபலிபுரம், ரெண்டாவது ஊட்டி, மூன்றாவது கொடைக்கானல், நாலாவது ஏற்காடு, ஐந்தாவது சென்னை, ஆறாவது மதுரை, ஏழாவது தஞ்சாவூர், எட்டாவது கன்னியாகுமரி. இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு.